Welcome to TamilKorean Vibes. Like and subscribe for more.
வணக்கம். இப்போ நீங்க கொரியன் கத்துக்க ஆரம்பிச்சிருக்கீங்கன்னு வச்சுப்போம். புதுசா ஒருத்தரை பாக்குறப்போ எப்படிங்க உங்களை அறிமுகப்படுத்திக்கிறது அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? கவலையே வேணாம். இந்த பகுதியில ரொம்ப சிம்பிளா அதே சமயம் மரியாதையா கொரியன்ல எப்படி ஒரு செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் கொடுக்கறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்க போறோம். சரி வாங்க ஆரம்பிக்கலாம்.
ஓகே, ஒரு செகண்ட் யோசிச்சு பாருங்களேன். நீங்க கொரியால இருக்கீங்க, ஒருத்தரை முதல் தடவையா மீட் பண்றீங்க. உங்க வாயிலிருந்து வர்ற முதல் வார்த்தை என்னவா இருக்கும்? இந்த கேள்விதான் நம்ம இன்னைக்கு கத்துக்க போற விஷயத்தோட ஸ்டார்டிங் பாயிண்ட்.
எந்த ஒரு கான்வர்சேஷனை ஆரம்பிக்கிறதுக்கும் முதல் படி ஒரு சூப்பரான வாழ்த்து தான் இல்லையா? வாங்க, கொரிய மொழியில எப்படி சரியா வணக்கம் சொல்றதுன்னு முதல்ல பார்க்கலாம்.
இதோ அந்த மேஜிக் வார்த்தை, அன்யங்ஹாசேயோ. இதோட உச்சரிப்பு அன்யங்ஹாசேயோ. இதுதான் கொரியாவுல வணக்கம் சொல்றதுக்கான ஸ்டாண்டர்ட், ரொம்ப பொலைட்டான வழி. காலை, மதியம், ராத்திரி எந்த நேரமா இருந்தாலும் இதை நீங்க யூஸ் பண்ணலாம். ரொம்பவே சிம்பிள் இல்ல?
கொரியன் கல்ச்சர்ல பாத்தீங்கன்னா மரியாதைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால தான் ஒரு ஹெலோ சொல்றதுல கூட ரெண்டு வகை வச்சிருக்காங்க. அன்யங்ஹாசேயோ வந்து ஃபார்மல், நம்மளை விட பெரியவங்க, நம்ம பாஸ் இல்ல முதல் தடவையா பாக்குறவங்க கிட்ட இதை தான் யூஸ் பண்ணணும். ஆனா உங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயோ இல்ல உங்களை விட சின்ன பசங்க கிட்டயோ பேசும்போது சிம்பிளா அன்யாங் அப்படின்னு சொன்னாலே போதும். இந்த வித்தியாசம் தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியம், சரியா?
வணக்கம் சொல்லியாச்சு. அடுத்தது என்ன? கண்டிப்பா நம்மள அறிமுகப்படுத்திக்கணும். உங்க பேரை எப்படி சொல்றதுன்னு இப்ப பார்க்கலாம். இப்போ உங்க பேரை சொல்றதுக்கு நமக்கு இன்னிதா அப்படிங்கிற இந்த வார்த்தை தேவைப்பட போகுது. இதோட அர்த்தம் மூட்டை மூட்டை ஆகும், இல்லனா இருக்கிற மாதிரி வரும். ரொம்ப சிம்பிள். உங்க பேருக்கு பின்னாடி இது சேர்த்தீங்களா போதும், ரொம்ப மரியாதையா உங்க பேரை சொல்லிடலாம்.
பாத்தீங்களா, இது எவ்ளோ சுலபமான ஒரு ஃபார்முலான்னு? முதல்ல உங்க பேரு, அதுக்கப்புறம் இம்னிதா. உதாரணத்துக்கு உங்க பேரு அகுங் அப்படின்னா அகுங் இம்னிதா அப்படின்னு சொல்லுவீங்க. அதாவது நான் அகுங், அவ்வளவுதான்.
இங்கே பாருங்க, ஒரு நிஜ உரையாடல் மாதிரியே இருக்கு. அகும் தன்னை இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கிறாரு. அன்யாசேயோ, அகுங் இம்னிதா. இதுக்கு அர்த்தம் வணக்கம், நான் அகுங். நாம இப்போ கத்துக்கிட்ட ரெண்டு விஷயத்தையும் எவ்வளவு அழகா ஒன்னா கோர்க்கறாரு பாருங்க.
பேரை சொன்னதுக்கு அப்புறம் அடுத்து நீங்க எந்த ஊரு, எந்த நாடுன்னு சொன்னா நல்லா இருக்கும் இல்லையா? இது உங்க கான்வர்சேஷனை இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா மாத்தும். சரி, நீங்க உங்க நாட்டை பத்தி சொல்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா மத்தவங்க எந்த ஊருன்னு எப்படி கேப்பீங்க? யோசிங்க. ஒரு கேள்விய கேட்க தெரிஞ்சாலே உரையாடலை நாம கண்ட்ரோல் பண்ணலாம்.
கேள்வி கேட்கணும்னா நம்ம இம்னிதாக்கு பதிலா இம்னிகா அப்படின்னு மாத்தணும். ஒனோனாரா சாரம் இம்மிகா அப்படின்னா நீங்க எந்த நாட்டை சேர்ந்தவங்கன்னு அர்த்தம். இங்க நாரா ந நாடு, சாராம்னா நபர். சிம்பிள்.
இதுக்கு பதில் சொல்றது இன்னும் ஈஸி. உங்க நாட்டோட பேரு, அதோட சாரம், கடைசியா நம்ம இம்னிதா, அவ்வளோதான். இப்போ நீங்க நேபாள்ல இருந்து வரீங்கன்னா நேபாள் சாரம் இம்னிதான் சொல்லணும். சிம்பிள் ஃபார்முலா தான்.
இப்போ இந்த கேள்வி பதில பாருங்க. அகுங் கேக்குறார், ஒன நாரா சாரம் நீகா. அதுக்கு மது பதில் சொல்றார், நேபாள் சாரம் இம்னிதா. பாத்தீங்களா, ஒரு முழுமையான இயல்பான உரையாடல் இப்போ ரெடி. சூப்பர்! இனிமே உங்களாலேயே இத பண்ண முடியும்.
பேரு, நாடு இது ரெண்டையும் சொல்லிட்டோம். அடுத்து உங்க வேலை என்னன்னு சொன்னா அந்த உரையாடல் இன்னும் கொஞ்சம் பர்சனலா ஆழமா போகும். கொரியன் கிராமர்ல இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். இன், நின் அப்படிங்கிறது ஒரு சென்டென்ஸ்ல எது டாபிக், அதாவது நாம எதை பத்தி முக்கியமா பேசுறோம்னு காட்டுறதுக்கு யூஸ் ஆகும். என்ன பத்தி சொல்லணும்னா அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி.
அப்போ எங்க இன் யூஸ் பண்ணணும், எங்க நின் யூஸ் பண்ணணும்? ரூல் ரொம்ப சிம்பிள். ஒரு வார்த்தை மெய்யெழுத்துல, அதாவது கான்சனன்ட்ல முடிஞ்சா இன் சேருங்க. அதுவே உயிரெழுத்துல, அதாவது வவ்வல்ல முடிஞ்சா நின் சேருங்க. உதாரணத்துக்கு ஜ நா நான், அது வவ்வல்ல முடியறதால சன்னன் அப்படின்னு ஆகும். இங்க பாருங்க, கார்லோ அப்படிங்கிற பேரு உயிரெழுத்துல முடியுது. அதனால ன்னு சேர்த்து கார்லோனின் அப்படின்னு சொல்றோம். இதுக்கு அர்த்தம் கார்லோவை பத்தி பேசணும்னா அவர் ஒரு தொழிலாளி. இந்த கான்வர்சேஷனை உங்களுக்கு இன்னும் தெளிவா புரிய வைக்கும். நிச்சனன் கேக்குறாரு, கார்லோ நீங்க ஒரு ஸ்டூடெண்டா? அதுக்கு கார்லோ ஆனியோ, அதாவது இல்லைன்னு சொல்லிட்டு சனன் கிலோஜா இம்னிதா அப்படின்னு சொல்றார். இல்ல, நான் ஒரு தொழிலாளி அப்படின்னு அர்த்தம்.
ஒரு நல்ல இன்ட்ரடக்ஷன்னா அது வெறும் வார்த்தைகள் மட்டும் கிடையாது. உங்க பாடி லாங்குவேஜ், உங்க பழக்க வழக்கமும் ரொம்ப முக்கியம். கொரியாவுல இதுக்குன்னு சில எழுதப்படாத விதிகள் இருக்கு.
உங்களை விட வயசுல பெரியவங்களையோ இல்ல பெரிய பதவியில இருக்கிறவங்களையும் சந்திக்கும்போது மரியாதைய காட்டுறதுக்காக தலையையோ இல்ல இடுப்பையோ வளைச்சு வணங்குறது அவங்க வழக்கம். இது அவங்க கலாச்சாரத்தோட ஒரு முக்கியமான அங்கம். ஆனா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சிம்பிளா கை அசைச்சா போதும்.
ஃபார்மல் மீட்டிங்ஸ்ல கை குலுக்குற பழக்கம் இருக்கு. ஆனா அதுலயும் ஒரு மரியாதை விதி இருக்கு. பெரியவங்க கிட்ட ஷேக் ஹேண்ட் பண்ணும்போது உங்க வலது கைய உங்க இடது கையால தாங்கி பிடிச்சுக்கணும். இது நீங்க அவங்களுக்கு எவ்ளோ மரியாதை கொடுக்கறீங்கன்னு காட்டும்.
சரி, நாம கத்துக்கிட்ட எல்லாத்தையும் ஒரு தடவை வேகமா ரீகேப் பண்ணிடலாம். இதோ உங்க முதல் கொரியன் கான்வர்சேஷனுக்கான ஒரு கம்ப்ளீட் டூல் கிட். வாழ்த்து, பேரு, நாடு, வேலை, அப்புறம் ஒரு முக்கியமான கேள்வி. இத மட்டும் நல்லா பிராக்டிஸ் பண்ணா போதும், நீங்க ரெடி.
பாருங்க, நீங்க இப்போ கத்துக்கிட்டது வெறும் வார்த்தைகள் இல்ல, இது ஒரு புது கலாச்சாரத்தோட கனெக்ட் ஆகுறதுக்கான ஒரு வழி. உங்ககிட்ட இப்போ ஒரு சாவி இருக்கு. இந்த புது திறமைய வச்சு நீங்க முதல்ல யார்கிட்ட பேச போறீங்கன்னு யோசிச்சு பாருங்க. உங்க கொரிய மொழி பயணம் இப்போ தொடங்கிருச்சு.